Relax life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு புது யோகா ஆரம்பித்து செய்ய போகிறீங்க. ஏன்னா நிறைய பேர் யோகானா ரொம்ப கஷ்டமாக இருக்குமோன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஆரம்பத்திலேயே நமக்கு எவ்வளோ பாடி ஃப்ளெக்சிபிளாக வருது அப்படின்றது தான் இந்த யோகா. அந்த ஆசன பெயர் வந்து பச்சி மோஸ்தாசனம். அதோட பெனிஃபிட் நிறையா இருக்குது. அதை நான் செய்கிறப்ப சொல்கிறேன். உங்கள் ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு யோகா பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஒரு மேட்டில் அமர்ந்துக்கிட்டு ஈஸ்ட் ஃபேஸ் பண்ணி மார்னிங் டைமில் உட்காந்துட்டு ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கணும். Normal breathe in and slow breathe out பண்ணிக்கணும் த்ரீ டைம்ஸ். இப்போ கண்களை முழிச்சுக்கோங்க. கால்களை நேராக நீட்டி அமர்ந்துக்கவும். கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த பச்சி மோஸ்தாசனம் எப்படி செய்கிறாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன் பாருங்கள். அடுத்து வந்து கைகளை உயர்த்திக்கிறாங்க பெண்ட் இல்லாமல். இப்போ மூச்சை வெளியில் விட்டுக்கிட்டே கால் விரல்களை முடிக்க ட்ரை பண்ணுறாங்க பிடிக்க. சூப்பர், பிடிச்சிட்டாங்க. ஃபஸ்ட் டைமே நல்லா வருது மேம். உங்களுக்கு பாடி ஃப்ளெக்சிபிள் நல்லா இருக்குது. நிறைய பேருக்கு இது பிடிக்கவே வராது. இது வந்து பச்சி மோஸ்தாசனத்தின் முதல் ஸ்டேஜ் தான் இது. நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து தலை போய் அந்த மூட்டு பகுதியை தொடணும். இப்போ அவங்க ப்ரீத் வாட்ச் பண்ணிகிட்டே மைல்டாக கண்களை மூடி கால் விரல்களை பிடிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கவுண்ட் பண்ணியிருக்கேன். அது முடிக்க அவங்க இந்த மாதிரி இதில் இருக்காங்க. இதோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் லேடிஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா வயிறு பெருசாக இருக்கும். அதெல்லாம் இந்த ஆசனம் முதலே செய்கிறப்ப அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவும் வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் நீங்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பசியின்மை, நீரிழிவு இதுக்கெலாம் வந்து நல்லா வந்து கரெக்ட் பண்ணும். இந்த ஆசனம் ரெகுலராக பண்ணுறப்ப ரெகுலராக பசித்து சாப்பிட்லாம். மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க மேம். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். Thank you.